கோலகங்சார் இந்து சங்கம் நடத்திய திருமுறை ஓதும் விழாவில் தமிழ் பள்ளி மாணவர்கள் திரளாக பங்கெடுத்து போட்டியில் வெற்றி பெற்றனர். மலேசிய இந்து சங்கம் கோலாகங்சார் வட்டார பேரவையின் 46ஆம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா கோலாகங்சார் காந்தி ஞாபகார்த்த தமிழ் பள்ளியில் சிறப்புடன் நடைபெற்றது. வட்டார ரீதியில் நடைபெற்ற இப்போட்டியில் காந்தி ஞாபகார்த்த தமிழ் பள்ளி, கப்பேஸ் தோட்ட தமிழ் பள்ளி, பெராக் ரிவர் வேலி தமிழ் பள்ளி, கட்டி தோட்ட தமிழ் பள்ளி, சுங்கை பியோங் தமிழ் பள்ளி, கெரேக் தமிழ் பள்ளி, கிளிப்பட் இடைநிலைப் பள்ளி, லாஜா புரம்புவான் இடைநிலைப் பள்ளி, தெமோங்கோங் கட்டி இடைநிலைப் பள்ளி மற்றும் தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய சமய வகுப்பு மாணவர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் திருமுறை ஓதுதல், பதிக பாராயணம், பேச்சுப் போட்டி, வண்ணம் தீட்டுதல், கோலப் போட்டி ஆகியவைகள் இடம்பெற்றதில் 4 முதல் 60 வயதிற்கு உட்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் தலைமை உரையாற்றிய கோலகங்சார் வட்டார இந்து சங்க தலைவர் தயாளன் முனுசாமி, திருமுறை நமது சமயத்தின் முதன்மையானது. இதனை மாணவர்கள் ஓதுவதால் அவர்களிடையே நல்லொழுக்கமும் நல்ல பண்புகள் வளர துணை புரிகின்றன என்றார். இதனைத் தொடர்ந்து மாநில இந்து சங்க பிரதிநிதியாக வருகை தந்த ஞானசேகரன் பேசியபோது, கோலகங்சார் வட்டார இந்து சங்கம் தமது சேவையை சிறப்புடன் வழங்குவது குறித்து பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். எதிர்வரும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மாநில நிலையிலான திருமுறை ஓதும் விழா சிறப்புடன் நடைபெற அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இந்து மக்களிடையே திருமுறை ஓதும் ஆர்வத்தை கொண்டு செல்வதில் இந்து சங்கம் பெருமை கொள்கிறது. மேலும் இந்த நிகழ்வு சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் மாநிலம் மற்றும் வட்டார இந்து சங்க பொறுப்பாளர்கள், தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இன்னும் பலரும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.